வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் நடிகர் விஷால் நடித்து 12 ஆண்டுகளுக்கு முன்பு தயாரான படம் மதகஜராஜா. இந்த படம் பல தடைகளை தாண்டி நேற்று திரையரங்குகளில் வெளியாகிருக்கு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாங்க. ஒரு சாமானிய சர்வசக்தி வாய்ந்த பெரும் தொழிலதிபரை வீழ்த்துறார் அப்படிங்கிற ஒற்றை வரி பழைய கதை அப்படின்னாலும் முழுக்க முழுக்க சிரிப்பு, கூடவே கவர்ச்சி மற்றும் இரட்டை அர்த்த வசனங்கள் ஆகியவற்றை கலந்து கொடுக்கப்பட்டிருக்கும் படம் மதகஜராஜா. 2013ஆம் ஆண்டில் வெளியாக வேண்டிய படம் 12 ஆண்டுகள் கழித்து வெளியாகியிருக்கு. இதனால் படத்தின் நாயகன் விஷால், நாயகிகள் வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி, சந்தானம் உள்ளிட்ட அனைவருமே இளமையாக இருக்காங்க. நண்பர்களுக்கு சிக்கல் அப்படின்னதும் களத்தில் இறங்கி போராடும் கதாபாத்திரம் விஷாலுக்கு. அதில் ஈடுபாட்டுடன் நடித்து வரவேற்பு பெறாரு. எம்ஜிஆர் எனும் பெயர், இரண்டு நாயகிகளுடன் உற்சாகம், அதிரடியான சண்டை காட்சிகள் ஆகியவற்றை இப்போது பார்க்கும்போது அவரே புத்துணர்ச்சி பெறுவார் என்பது உறுதி. வரலட்சுமி, அஞ்சலி ஆகியோருக்கிடையே யார் அதிகமாக கவர்ச்சி காட்டுவது என்கிற போட்டியே ஏற்பட்டிருக்கும் போல. அதன் விளைவு படத்தில் அப்பட்டமாக தெரியுது. இப்போது நாயகனாகிவிட்ட சந்தானம் இந்த படத்தில் தன் நகைச்சுவை நடிப்பால் நன்றாக சிரிக்க வைக்கிறார். மறைந்த மணிவண்ணன், மனோபாலா, சிட்டி பாபு ஆகியோரை திரையில் பார்ப்பது மகிழ்ச்சியையும் வருத்தத்தையும் ஒரு சேர கொடுக்குது. வில்லனாக நடித்திருக்கும் சோனு சூட், சிறப்பு தோற்றத்தில் வரும் ஆர்யா, விஷாலின் நண்பர்களாக நடித்திருக்கும் சடகோபன் ரமேஷ், நிதின் சத்யா ஆகியோர் அளவாக நடிச்சிருக்காங்க. யாரும் எதிர்பாராத வண்ணமாக சிறப்பு தோட்டத்தில் வரும் சதா நானும் சளைத்தவள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பாடலுக்கு ஆட்டம் போட்டு கவர்ச்சி காட்டி இன்றைய இளையோரை கவர்ந்து செல்றாரு. இப்போது கதாநாயகனாக வலம் வரும் விஜய் ஆண்டனி இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. பாடல்கள் தொழில் ரகம், பின்னணி இசையும் பொருத்தமாக அமைஞ்சிருக்கு. ரிச்சர்ட் நாதனின் ஒளிப்பதிவில் காட்சிகள் வண்ணமயமாக அமைஞ்சிருக்கு. நாயகிகளை அவரும் அளவுக்கு அதிகமாக ரசிச்சிருக்காரு. படம் தொய்வின்றி நகர படத்தொகுப்பாளர் NP Srikanth பாடுபட்டிருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. எழுதி இயக்கியிருக்கார் சுந்தர்சி. பெயருக்கு ஒரு கதையை வைத்துக்கொண்டு பாடல்கள், சண்டைகள், கவர்ச்சி, இரட்டை அர்த்த வசனங்கள் ஆகிய வெகு மக்கள் விரும்பும் விஷயங்களை கலந்து ஒரு வணிக வெற்றி படத்தை கொடுக்க வேண்டும் என்கிற முனைப்பில் செயல்பட்டிருக்காரு. அந்த முனைப்பு கொஞ்சம் கூடுதலாகி அங்கங்கே முகம் சுளிக்கவும் வைக்குது. 12 ஆண்டுகள் கழித்து வெளியான போதும் அவருடைய கணக்கு நினைத்தபடி வேலை செய்திருப்பது அவருக்கும் படத்துக்கும் பலம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.